Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மீண்டும் வரிசை யுகம், நாட்டு மக்களை எச்சரிக்கும் ஜனாதிபதி. தேர்தல் கடமைகளுக்காக களமிறக்கப்படும் புலனாய்வு அதிகாரிகள். அம்பாறையில் படுகொலை செய்யப்பட்ட குடும்பம் தொடர்பில் வெளியான தகவல். பெட்ரோலின் விலை 5000 ரூபாவாக அதிகரிக்கும் எச்சரிக்கும் முன்னாள் அமைச்சர். நாட்டின் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை வீழ்ச்சி. நாட்டில் உருவாக்கவுள்ள மாபெரும் கூட்டணி திணறும் ரணில் அரசாங்கம். தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முக்கிய அறிவுறுத்தல். போலீஸ் அதிகாரியொருவரால் ஏமாற்றப்பட்ட இளம்பெண் எடுத்த விபரீத முடிவு. தொடர்வென விரிவான செய்திகள். அரசாங்கத்தினால் ஆரம்பித்த வேலை திட்டங்களை தொடர்ந்து முன்னோக்கி கொண்டு செல்லாவிட்டால் நாடு மீண்டும் வரிசை யுகத்தை எதிர்நோக்க நேரிடும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே எச்சரிக்கை விடுத்துள்ளார். மட்டக்களப்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நிதி ஸ்திரத்தன்மையை உறுதிப்படுத்த சர்வதேச நாணய நிதியத்துடனான உடன்படிக்கைகளுக்கு அமைவாக செயற்பட வேண்டும். இந்த ஒப்பந்தங்களை மாற்ற முயற்சிப்பதன் மூலம் நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய நிதி உதவியை இழக்க நேரிடும். சர்வதேச நாணய நிதிய ஒப்பந்தங்களை மாற்றினால் பாதகமான விளைவுகள் ஏற்படும். 2035ஆம் ஆண்டுக்குள் நாட்டை ஏற்றுமதியை அடிப்படையாக கொண்ட பொருளாதாரமாக மாற்றும் நோக்கிலேயே பொருளாதார பரிமாற்ற சட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. மத்திய அரசாங்கத்தின் சுமையை குறைத்து மாகாணங்களுக்கு அபிவிருத்தியை பகிர்ந்தளிக்கும் வகையில் மாகாண சபைகளை பலப்படுத்துவதே எமது நோக்கமாகும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். தேர்தல் கடமைகளை கருத்தில் கொண்டு சுமார் 55,000 போலீசாரை பணியில் ஈடுபடுத்துவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக உயர் போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்த போலீஸ் உத்தியோகத்தர்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வாக்குச்சாவடிகளின் எண்ணிக்கையை பொறுத்து போலீஸ் அதிகாரிகளின் எண்ணிக்கை அதிகரிக்கலாம் என்றும் போலீஸ் தரப்பு கூறுகின்றது. இதேவேளை இத்தேர்தலில் ஈடுபடுத்தப்பட்டுள்ள அரசு சேவை, போலீஸ் புலனாய்வு மற்றும் இராணுவ புலனாய்வு அதிகாரிகளின் எண்ணிக்கையும் விரிவுபடுத்தப்படவுள்ளது. எதிர்வரும் சில தினங்களில் மேலும் பலர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைந்து கொள்ளவுள்ளதாக ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித ரங்கே பண்டார தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக ஒவ்வொரு நாளும் மாவட்ட மட்டத்திலும் உள்ளூராட்சி மட்டத்திலும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் பிரதிநிதிகள் திரண்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை மொனராகலை மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் பிரதான அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் குழுவும் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் குழுவும் கொழும்பிற்கு விஜயம் செய்ய உள்ளனர். ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகமான ஸ்ரீகொத்தவிற்கு வருகை தரவுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இதன்படி எதிர்வரும் சில தினங்களில் மேலும் பலர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைந்து கொள்ளவுள்ளதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். பிபில கரடுகல போலீஸ் நிலையத்தில் இரவு பணியாளராக கடமையாற்றிய போலீஸ் கான்ஸ்டபிளால் 3 பேர் சுட்டுக் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பான தகவல்களை போலீசார் வெளியிட்டுள்ளனர். நேற்று காலை T-56 ரக ஆயுதத்தை போலீஸ் நிலையத்தில் இருந்து 32 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அம்பாறை இகினியாகல பகுதியிலுள்ள வீடொன்றுக்கு எடுத்து சென்று அதே போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் கான்ஸ்டபிளை சுட்டுக் கொன்றுள்ளார். பின்னர் வேறொரு வீட்டிற்கு சென்று ஒரு தாய் மற்றும் மகள் சுட்டுக் கொலை செய்ததுடன் போலீஸ் நிலையத்திற்கு சென்று தன்னைத்தானே சுட்டு அவர் உயிரை மாய்த்து கொண்டுள்ளார். இவரால் சுட்டுக் கொல்லப்பட்ட தாய் 54 வயதுடைய பெண் எனவும் மகளுக்கு 17 வயது எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த தாயும் மகளும் உயிரை மாய்த்து கொண்ட போலீஸ் கான்ஸ்டபிளின் வீட்டின் அயலவர்கள் எனவும் இரு குடும்பங்களுக்கும் இடையில் நீண்ட காலமாக காணி தகராறு இருந்து வருவதாகவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மேலும் போலீஸ் உத்தியோகத்தர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்ட சம்பவம் தொடர்பில் இதுவரை எந்தவித தகவலும் வெளியாகவில்லை. இந்த நிலையில் உயிரை மாய்த்து கொண்ட அதிகாரி வசிக்கும் வீட்டிற்கு 13 கிலோமீட்டர் தூரத்தில் கொல்லப்பட்ட போலீஸ் அதிகாரி வசிப்பதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். போலீஸ் உத்தியோகத்தரை கொன்றுவிட்டு 13 கிலோமீட்டர் தூரம் வந்து தாயையும் மகளையும் கொன்றுவிட்டு போலீஸ் நிலையத்திற்கு திரும்பியவர் மனைவிக்கு அழைப்பு ஏற்படுத்தி தன்னை தேட வேண்டாம் என குறிப்பிட்டுள்ளார். தனது வங்கி புத்தகத்தில் உள்ள பணத்தை எடுத்து 3 பிள்ளைகளையும் கவனித்துக் கொள்ளுமாறும் மனைவியிடம் குறிப்பிட்டுள்ளார். இந்த தொலைபேசி அழைப்பினால் பதற்றமடைந்த மனைவி 2 பிள்ளைகளுடன் போலீஸ் நிலையத்திற்கு வந்துள்ளார். இதையடுத்து பதற்றமடைந்த போலீஸ் கான்ஸ்டபிள் மனைவியை அருகில் வர வேண்டாம் என சத்தமிட்டு கூறிய நிலையில் தன்னை தானே சுட்டு உயிரை மாய்த்துள்ளார். அவர் அதிகாலை 2:05 மணியளவில் போலீஸ் நிலையத்தை விட்டு வெளியே சென்றது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. 32 கிலோமீட்டர் தூரம் சென்ற பிறகு அதிகாலை 2:45 மணியளவில் போலீஸ் அதிகாரி சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். இந்த கொலையின் பின்னர் அதிகாலை 3:15 மணியளவில் தாயும் மகளும் கொல்லப்பட்டனர். போலீஸ் நிலையத்திற்கு வந்த இந்த அதிகாரி அதிகாலை 4:10 மணியளவில் தன்னைத்தானே சுட்டுக் கொண்டதாக போலீசார் தெரிவித்தனர்.
நாடு மீண்டும் தோல்வியடைந்தால் ஒரு லிட்டர் பெட்ரோலின் விலை 5000 ரூபாவாக அதிகரிக்கும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே முன்னாள் அமைச்சர் பி கரீசன் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அத்துடன் பொதுஜன பெரமுனவுக்கு எதிர்க்கட்சி பலத்தை பெற்றுக் கொடுப்பதற்கான சதித்திட்டம் ஒன்று தீட்டப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவை தோற்கடிக்க சஜித் பிரேமதாச, பசில் ராஜபக்ச, நாமல் ராஜபக்ச மற்றும் தமிக்க பெரேரா ஆகியோர் ரகசிய சதித்திட்டத்தை முன்னெடுத்துள்ளதாக முன்னாள் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். சஜித் பிரேமதாசவை ஜனாதிபதியாக்கி பொதுஜன பெரமுனவுக்கு எதிர்க்கட்சி பலத்தை பெற்றுக் கொடுப்பதே இதன் நோக்கமாகும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த குழு பல நாட்களாக கூடி இந்த கலந்துரையாடலை நடத்தியுள்ளதாக அமைச்சர் பி கரீசன் தெரிவித்துள்ளார். மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. வடமேல் மாகாணத்தில் பல தடவைகள் மழை பெய்யும். நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். இந்த பிரதேசங்களில் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். எதிர்க்கட்சித் தலைவரின் வெற்றியை உறுதிப்படுத்தும் கொள்கை அடித்தளத்துடன் எதிர்வரும் 8ஆம் தேதி மாபெரும் கூட்டணி உருவாகும் என நாடாளுமன்ற உறுப்பினர் பேராசிரியர் GL Peiris தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய அரசாங்கத்தின் ஆயுட்காலம் இன்னும் 46 நாட்களில் முடிவடையும். அரசாங்கம் தற்போது தனி பெரும்பான்மையை இழந்துள்ளது. 2 வருடங்களுக்கு முன்னர் நாடாளுமன்றத்தில் 134 வாக்குகளினால் தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதி தற்போது தமக்கு 92 நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஆதரவே இருப்பதாக கூறுகிறார் என GL Peiris தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கு தேவையான தகமைகளை பூர்த்தி செய்யாதவர்கள் கட்டுப்பணத்தை செலுத்தும் சூழ்நிலை தற்போது உருவாக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரட்நாயக்கா தெரிவித்துள்ளார். ஊடகங்கள் மூலம் விளம்பரம் பெறும் நோக்கில் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் இவ்வாறு பலர் கட்டுப்பணத்தை செலுத்துவதற்காக தேர்தல் ஆணைக்குழுவிற்கு வந்துள்ளதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. எனவே பல்வேறு காரணங்களை முன்வைத்து அனாவசியமாக தேர்தலில் ஈடுபடுவதனை தவிர்க்குமாறு தேர்தல் ஆணையாளர் நாயகம் அறிவுறுத்தியுள்ளார். மட்டக்களப்பில் இளம் பெண்ணொருவர் தவறான முடிவெடுத்து தனது உயிரை மாய்த்து கொண்ட சம்பவம் ஒன்று பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த இளம்பெண் தனது காதலனான போலீஸ் அதிகாரி தன்னை ஏமாற்றிவிட்டதாக தெரிவித்து தற்கொலை செய்து கொண்டிருப்பதாக தெரிய வந்துள்ளது.
குறித்த யுவதி காதலன் ஏமாற்றி விட்டதாக தெரிவித்து பதிவேற்றம் செய்யப்பட்ட குறுந்தகவல்கள் மற்றும் காதலனான போலீஸ் அதிகாரியின் புகைப்படங்களையும் சமூக வலைதளங்களில் பதிவேற்றம் செய்துள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.